175 பயணிகளுடன் நடுவானில் செயலிழந்த இந்திய விமானம், தீ பற்றியதாக அலறிய பயணிகள். அகமதாபாத் விமானத்தை அடுத்து திடுக்கிடும் சம்பவம்.
சாணக்கியன் ராஜபுத்திர ராசமாணிக்கன் அவர்கள் பிள்ளையானவர்களுடைய உற்ற நண்பன். இப்போ ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிறோம். தமிழினம் தானே நாங்கள். ஆகவே காட்டி கொடுப்பது என்பது எட்டப்பன் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் அது சாதாரணம்.
பிள்ளையானுக்காக நாடாளுமன்றத்தில் கவலை தெரிவித்து நாடாளுமன்றை அதிரவிட்ட வைத்தியர் அர்ச்சுனா. இரு மொழிகளில் விளாசிய காட்சிகள். துப்பாக்கியுடன் வீட்டு வாசலுக்கு வந்த மர்ம நபர்கள், ஒரே செகண்டில் கேட்ட வெடிச்சத்தம். கொழும்பை பரபரப்பாக்கிய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் கசிவு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு நேர்ந்த பரிதாப நிலை, ஊழியர்கள் வழங்கிய நெகிழ்ச்சி தகவல். புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை புதைத்தது யார்? திடீரென்று களமிறங்கிய குழு, தீவிரமாகும் தேடுதல் நடவடிக்கைகள். மஹிந்தவுக்காக நடத்தப்பட்டதே ஈஸ்டர் தாக்குதல், வெளியானது பரபரப்பு தகவல். பாராளுமன்றத்தை பரபரப்பாக்கிய பிமல் ரத்நாயக்கவின் வாதம். யாழில் பாடசாலை வளாகத்தில் விசமிகளின் நாசகார வேலை, கடும் கோபத்தில் ஊர் மக்கள், போலீசார் களத்தில். மெக்ரானை மீண்டும் அவமதித்த அவரது மனைவி, இணையதளத்தில் தீயாய் பரவும் காணொளி. நடந்தது இதுதான். இந்தியாவில் சற்று முன்னர் அடுத்த பாரிய விமான விபத்து, முற்றாக வீழ்ந்து நொறுங்கிய விமானம், உள்ளிருந்த அனைவரும் உயிரிழப்பு. பொரளை செர்பென்டைன்ஸ் வீதி பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் இருந்த ஒருவரை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்சமயம் வெளியாகியுள்ளன. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் அவர்கள் தப்பிச் செல்லும் காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்பதோடு கை துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு இடையிலான தகராறின் விளைவாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பொரளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது பயணங்களை மட்டுப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக சுமார் 108 மெய்ப்பாதுகாவலர்கள் காணப்படுகின்றனர். எனினும் அனுர அரசாங்கத்தின் கீழ் மெய்ப்பாதுகாவலர்களின் எண்ணிக்கை 60ஆக குறைக்கப்பட்டது. தற்பொழுது அந்த எண்ணிக்கையில் மேலும் 7 பேர் குறைக்கப்பட்டுள்ளனர். அவரின் சாரதிகளாக 9 பேர் பணியாற்றிய நிலையில் 7 பேர் குறைக்கப்பட்டு 2 பேர் மட்டும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் இனிமேல் நீண்ட பயணங்களை மேற்கொள்வது கடினமாகிவிடும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். 2 பகுதிகளாக பிரித்து வேலை வழங்கினாலும் ஒரு நேரத்தில் ஒரு சாரதியை மட்டும் பயன்படுத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் தன்னுடைய பயணங்களை மட்டுப்படுத்திய மஹிந்த ராஜபக்ஷ வீட்டில் ஓய்வாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் டயரி மற்றும் கடந்த கால அரசியல் வாழ்க்கை செயற்பாடுகளை எழுதி வருவதாக தகவல் வெளியானது.
முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தேடிய அகழ்வு பணி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குட்பட்ட மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் தனியார் காணியொன்றில் பதுங்கு குழிக்குள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் குறித்த அகழ்வு பணிகள் ஆயத்த பணி இடம்பெற்று வருகிறது. இதற்கமைய புதுக்குடியிருப்பு காவல்துறையினர், கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவினர், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் தடயவியல் காவல்துறையினர் இணைந்து குழிக்குள் இருக்கும் நீரை அகற்றும் பணி இடம்பெற்று வருவதோடு புதுக்குடியிருப்பு பிரதேச சபை JCB இயந்திரமும் வரவழைக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தினை முல்லைத்தீவு நீதவான் பார்வையிட்ட பின்னர் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காவல்துறையினர் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 2015ஆம் ஆண்டு அதிகாரத்தை இழந்த ராஜபக்ஷ ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வசதியாக தீவிரவாத சூழல் வேண்டும் என்று வளர்க்கப்பட்டதாக சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டியுள்ளார். 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஒருபுறம் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் அரசியல் பிளவை உருவாக்குவதன் மூலம் அவர்கள் இதை முயற்சித்தனர். அவர்கள் அரசாங்கத்தை பலவீனப்படுத்தினர். ஆனால் 2015ஆம் ஆண்டு மக்கள் ஆதரவு மிகவும் வலுவாக இருந்ததால் அது போதுமானதாக இல்லை என அவர் கூறினார். அவர் புறநிலை சூழ்நிலை என்று கூறியது 2013ஆம் ஆண்டு தொடங்கி உளவுத்துறை அமைப்புகளின் ஈடுபாட்டுடன் வடிவமைக்கப்பட்டதாக அவர் கூறினார். ராஜபக்சர்கள் ஒரு புறநிலை சூழலை உருவாக்கினர். புலனாய்வு அமைப்புகள் மூலம் சிங்கள மற்றும் முஸ்லிம் தீவிரவாத குழுக்களை உருவாக்கி பராமரிப்பதன் மூலம் அவர்கள் இதை 2013 தொடங்கினர். இதன் உச்சக்கட்டம் கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா சம்பவத்தை போன்றது என பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். கிழக்கு மாகாணத்தின் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் தெரிவித்த தகவல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட 3 நபர்களின் கைது. இந்த கைதுகள் பயங்கரவாத தடுப்புச் சட்டங்கள் நடைபெற்று 72 மணி நேர விசாரணைக்காக சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. இந்நடவடிக்கைகள் கல்முனை மற்றும் அதைச் சுற்றிய பகுதிகளில் நடந்த குற்றச்சம்பவங்களுக்கு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. கல்முனை மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நடந்த கொலைகள், கடத்தல்கள் மற்றும் காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் இந்த கைதுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக ஆரையம்பதி பகுதியில் நடந்த இரட்டை கொலை, காத்தான்குடியில் சாந்தன் படுகொலை மற்றும் கல்லடி பாலத்தில் நடந்த போலீஸ் சக்தியின் கொலை உள்ளிட்ட சம்பவங்களுடன் இந்த கைதுகள் தொடர்புடையவை என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவங்கள் கிழக்கு மாகாணத்தின் நீண்ட காலமாக நிலவி வரும் அரசியல் மற்றும் குற்றவியல் பின்னணியை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளன. இந்த நிலையில் முன்னதாக கிழக்கில் படுகொலை செய்யப்பட்ட பெண் பொறியியலாளரான ஜோகேஸ்வரன் பிரேமலதா தொடர்பிலும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்திய நாட்டின் பீகார் மாநிலம் பாட்னாவில் இருந்து டெல்லி புறப்பட்ட இண்டிகோ விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. பாட்னாவில் இருந்து 175 பயணிகளோடு டெல்லிக்கு புறப்பட்ட இண்டிகோ விமானம் நடுவானில் சென்று கொண்டிருந்த போது விமானத்தின் மீது பறவை மோதியதை அடுத்து விமானத்தை விமானி பத்திரமாக தரையிறக்கினார். இந்த நிலையில் விமானத்தில் ஏற்பட்ட சேதத்தை சரி செய்ய முயற்சிகள் நடைபெற்று வருவதாக பாட்னா விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரியில் இனம் தெரியாத விசமிகளால் பாடசாலை வளாகத்தில் இருந்த திருநாவுக்கரசர் சிலை உடைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை நாயனார் குருபூஜை நிகழ்வு பாடசாலையில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் இரவு மேற்படி சிலை உடைக்கப்பட்டிருப்பதாக பாடசாலை சமூகத்தினரால் கொடிகாமம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை அவரின் மனைவியான பிரிஜிட் மெக்ரோன் மீண்டும் அவமதிக்கும் வகையில் நடந்து கொள்ளும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனும் அவருடைய மனைவியான பிரிஜிட் மெக்ரோனும் பிரித்தானியாவுக்கு அரசு முறை பயணமாக சென்றனர். இந்த நிலையில் விமானத்தில் இருந்து இறங்கிய மெக்ரோன் தன் மனைவிக்காக கையை நீட்டிக்கொண்டு காத்திருக்க அவரோ கணவருக்கு கை கொடுக்காமல் படிக்கட்டுகளை பிடித்தபடி விமானத்தில் இருந்து இறங்கும் காட்சி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த காட்சி இணையதளத்தில் வெளியானதை தொடர்ந்து மக்கள் சமூக ஊடகங்களில் பல வகையான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். ஏற்கனவே மெக்ரோனை பிரிஜிட் அறைந்த விடயம் சர்ச்சையை உருவாக்கிய நிலையில் தன் மனைவி தன்னை விளையாட்டாக அறைந்ததாக அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பிரேரணையானது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நண்பரால் நாடாளுமன்றம் வரை கொண்டுவரப்பட்டதென்றும் அவரின் நிலையை எண்ணி கவலைப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார்.
மக்களுடைய மனதிலே மாற்றங்கள் வந்திருக்கிறதோ இல்லையோ, அதற்கு காரணமாக இருந்தவர்களுடைய நண்பர்களுடைய மனதில் மாற்றம் வந்திருக்கிறது. எங்களுடைய நல்ல நண்பன் எங்களுடைய சாணக்கியன் ராஜபுத்திர ராசமாணிக்கன் அவர்கள் பிள்ளையானவர்களுடைய உற்ற நண்பன், ஒரு காலத்தில் உற்ற நண்பன், இப்போது நீதிக்காக போராடுகின்ற தமிழரசு கட்சியினுடைய ஒரு உற்ற நண்பர் என்றே எடுத்துக்கொள்வோமே. தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இப்போ ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிறோம். தமிழினம் தானே நாங்கள். ஆகவே காட்டி கொடுப்பது என்பது எட்டப்பன் காலத்திலிருந்து இன்ற வரைக்கும் அது சாதாரணம். என்ன கவலை என்றால், வோக்கர் டேக்கர் எனப்படுகின்ற UN high commissioner his excellency வருகின்ற போது இதே பாராளுமன்றத்தில் எப்படி டீல் அடிக்கப்பட்டது உங்களுக்கு நன்றாக தெரியும். அன்றைய தினம் என்னை கதைக்க விடாம ஸ்ரீதரன் அவர்களுக்கு 6 வசனங்களுக்கு உட்பட்ட ஆங்கில கடிதம் ஒன்றை எழுதி வாசிக்க கொடுத்த அதே என்பிபி அரசாங்கம், மறுபடியும் சொல்லுகிறேன், அதே என்பிபி அரசாங்கம் அன்றைய தினம் நான் கதைத்தேன். நான் என்னை கதைக்க வேண்டாம் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லுகின்ற போது, இல்லை நானும் ஒரு சுயேட்சை குழுவின் தலைவர் என்ற அடிப்படையிலே 2 நிமிடம் கதைக்க போகிறேன் என்று சர்வதேச விசாரணை வேணும் செம்மணி கண்டு கேட்டவன் நான். அந்த வீடியோவை வெளியாலே விடுமாறு எங்களுடைய சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை கொடுத்தேன். மதிப்புக்குரிய சபாநாயகர், எனக்கு மிகவும் கவலை என்னவென்றால் சபாநாயகர் நடுநிலைமையாக இருக்க வேண்டும். ஆனால் சபாநாயகர் நான் கொடுத்த கடிதத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார், தர முடியாது, அந்த வீடியோவை வெளியே விட முடியாது என்று. மறுபடியும் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டிலே கொடுத்திருக்கிறேன், அதுக்கு கடிதம் வந்திருக்கிறார், அந்த வீடியோவை வெளியே முடியாது என்றால் இந்த அரசியல் என்பது ஒரு சிறந்த நாடகம். அதிலே யார் யார் கொலையாளிகளுடைய நண்பர்களாக இருந்தாலோ காலம் மாறுகின்ற போது அவர்கள் மக்களுக்கு சார்பாக மறுபடியும் ஒவ்வொரு ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வருவார்கள். இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கிறார். பிள்ளையானுக்காக உண்மையாகவே நான் கவலைப்படுறேன். அவருடைய உற்ற நண்பனால் தான் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லுகின்ற இது ஜேவிபியினோடு அடிக்கின்ற இந்த கீழ்த்தரமான டீல்களினால் பாதிக்கப்படுகிற 44,000 அவருக்காக உயிர் நீத்த போராளிகள் இன்றைக்கு கண்ணும் நன்றி.
තව විනාඩියක කාලයයි ඔබතුමාට තියෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි.
எனக்கு எப்படியும் நீங்கள் நேரத்தை குறைப்பீங்க என்று தெரியும், பரவாயில்லை. ஆனால் அதே போராளிகள், கண்ணில்லாத கால் இல்லாத காதில்லாத போராளிகளுக்கு இப்போது நாங்கள் இறந்தும் இறக்காமல் இருப்பவர்களுக்கு செம்மணி போன்ற புதைகுழிகளை தோண்டிக் கொண்டிருக்கிறோம். அதான் நீங்க நடக்கிறது இங்கே. இது ஒரு சிறந்த அரசியல் மேடை நாடகம். என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்க்காத சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்பது இந்த பாராளுமன்றம். நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்புகின்ற என்கிற தமிழினம் இருக்கும் வரைக்கும், கிழக்கு மாகாண மக்கள் வாக்கு போடுகின்ற வரைக்கும் எங்களுடைய தமிழினம் காலம் காலமாக இவர்களால் கொலை செய்யப்படும், அழிக்கப்படும், செம்மணி போல் புதைகுழிகள் தோண்டப்படும், மூடப்படும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு என்ன கவலை என்றால் எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரவும் போலீஸ் அமைச்சரும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள், இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்கும் போது சிஐடிக்கு கூப்பிட முடியாது என்று. அவர்களுக்கு இந்த பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்பது அவரோட சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரர் என்றவர் ஒரு சட்டத்தரணி, அவர் சொல்லியிருக்கார், என்னுடைய செம்மணி புதைகுழி என்பது அவருக்கு ஒரு ஹியசையாக காதால் வந்த செவி வழி வந்த விடயமாக இருக்கின்றால் என்பிபி ஆடுகிறது, தமிழரசு கட்சி சேர்ந்து ஆடுகிறது, சங்கையும் ஊதுகிறது. சங்கம் இப்போது இல்லை. ஆனால் ஒரு தன்னந்தனியனாக ஒருத்தனாக இந்த பாராளுமன்றத்திலே 6 நிமிடம் தரப்பட்டது, 3 நிமிடமாக தப்பற 6 நிமிடம் தரப்பட்டது, 3 நிமிடமாக மாற்றப்பட்டிருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அரசாங்கத்துக்கும் பயம், அர்ச்சுனா ஏதாவது கதைப்பான் என்று. ஆகவே ப்ரொஃபசர்
இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் போர் விமானம் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான யாகுவார் ரக ஜெட் போர் விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானி உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். ராஜஸ்தானில் உள்ள ரத்னகார் மாவட்டத்தில் உள்ள ஃபனுடா கிராமத்தில் போர் விமானம் விழுந்துள்ளது. விமானம் வழக்கமான பயிற்சியின் போது விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த ஆண்டு இந்திய போர் விமானம் விபத்துக்குள்ளான மூன்றாவது சந்தர்ப்பம் இதுவாகும். கடந்த ஏப்ரல் குஜராத்தில் உள்ள ஜாம்நகர் விமானப்படை நிலையம் அருகே வழக்கமான பயிற்சியின் பொழுது போர் விமானம் விபத்துக்குள்ளானது. அதில் 2 விமானிகளில் ஒருவர் உயிரிழந்திருந்தார். மார்ச் மாதம் 7ஆம் தேதி ஹரியானாவில் மற்றொரு போர் விமானம் விபத்துக்குள்ளாகியது. ஆனால் அந்த விபத்தில் விமானி 175 பயணிகளுடன் நடுவானில் செயலிழந்த இந்திய விமானம், தீ பற்றியதாக அலறிய பயணிகள். அகமதாபாத் விமானத்தை அடுத்து திடுக்கிடும் சம்பவம்.
சாணக்கியன் ராஜபுத்திர ராசமாணிக்கன் அவர்கள் பிள்ளையானவர்களுடைய உற்ற நண்பன். இப்போ ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிறோம். தமிழினம் தானே நாங்கள். ஆகவே காட்டி கொடுப்பது என்பது எட்டப்பன் காலத்திலிருந்து இன்ற வரைக்கும் அது சாதாரணம்.
பிள்ளையானுக்காக நாடாளுமன்றத்தில் கவலை தெரிவித்து நாடாளுமன்றை அதிரவிட்ட வைத்தியர் அர்ச்சுனா, இரு மொழிகளில் விளாசிய காட்சிகள். துப்பாக்கியுடன் வீட்டு வாசலுக்கு வந்த மர்ம நபர்கள், ஒரே செகண்டில் கேட்ட வெடிச்சத்தம், கொழும்பை பரபரப்பாக்கிய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் கசிவு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு நேர்ந்த பரிதாப நிலை, ஊழியர்கள் வழங்கிய நெகிழ்ச்சி தகவல். புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை புதைத்தது யார்? திடீரென்று களமிறங்கிய குழு, தீவிரமாகும் தேடுதல் நடவடிக்கைகள். மஹிந்தவுக்காக நடத்தப்பட்டதே ஈஸ்டர் தாக்குதல், வெளியானது பரபரப்பு தகவல். பாராளுமன்றத்தை பரபரப்பாக்கிய பிமல் ரத்நாயக்கவின் வாதம். யாழில் பாடசாலை வளாகத்தில் விசமிகளின் நாசகார வேலை, கடும் கோபத்தில் ஊர் மக்கள், போலீசார் களத்தில். மெக்ரானை மீண்டும் அவமதித்த அவரது மனைவி, இணையதளத்தில் தீயாய் பரவும் காணொளி. நடந்தது இதுதான். இந்தியாவில் சற்று முன்னர் அடுத்த பாரிய விமான விபத்து, முற்றாக வீழ்ந்து நொறுங்கிய விமானம், உள்ளிருந்த அனைவரும் உயிரிழப்பு.